கலைஞர் வாஜ்பாயோட தான் கூட்டணி வச்சாரு, பிஜேபி கூட கிடையாது. அப்ப ஸ்டாலின் அவரு மோடி கூட தான் கூட்டணி வைப்பாரு, பிஜேபி கூட கிடையாது. என்ன ஒரு உருட்டு, உலகமாக உருட்டுறா எப்பா புரோட்டா வச்சு. ஊப்பிலாம் உங்ககிட்ட பிச்சை எடுக்கணும் இப்படி உருட்டுறதுல. அப்படி ஒரு உருட்டு பிகைண்ட் உட்சியார்ல நம்ம உடன்பிறப்பை தாண்டி உருட்டி இருக்கிறாப்புல நம்ம புரோட்டா வச்சு செந்தில்வேல். வயசுக்கு மூத்தவனா போயிட்ட, ஊருக்காரனா வேற போயிட்ட, பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா பேசிதான் ஆகணும். ஏன்னா நீங்க உருட்டி இருக்கிற உருட்டு அப்படி.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
உறவுகளுக்கு வணக்கம். நாட்டுல எத்தனையோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா சில பேருக்கு உருட்டுறதே பொழப்பா இருக்கு. நான் வந்து நம்புறேங்க, பிஜேபியோட திமுக கூட்டணி வைக்கிறத நான் உறுதியா நம்புறேன். ஆமா, நம்பினாதான் எனக்கு சோறு, அதுவும் கறி சோறு அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம புரோட்டா வச்சு வந்து ஒரு பிஹைண்ட் வுட்ஸ்ல ஏர்ல வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காப்புல. அந்த நேர்காணல்ல இன்னைக்கு இருக்கிற உடன்பிறப்புகள் எல்லாரும் வந்து பிஜேபியோட இவங்க நெருங்குற நெருக்கத்தை பார்த்தா இதுக்கு நம்ம எப்படி முட்டு கொடுக்க போறோம் அப்படின்னு அவங்களால சகிச்சுக்க முடியல. அதே மாதிரி இவங்க போற பக்கம் பார்த்தா அடுத்த கூட்டணி வச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அதை நம்ம எப்படி வந்து சகிச்சுக்கிட்டு வெளியில வந்து தலகாட்ட போறோம் தெரியாம ஒரு ஒருத்தரும் வந்து ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முட்டு கொடுக்கறதா இல்ல விலகி நிக்கிறதா, விலகி நின்னா இருநூறு ரூபாய் கிடைக்காதே அப்படின்னு அவ அவன் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம புரோட்டா வச்சு இதை கூலா ஹேண்டில் பண்றாப்புல. எனக்கு இந்த காணொலி தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு எண்ணம் இருந்துச்சு, முதல்ல இந்த பிஹைண்ட் வுட்ஸை வந்து கண்டிக்கணும். அது என்னது தலைப்புல வந்து இவர் வந்து ஜேர்னலிஸ்ட் தான். இவர் ஜேர்னலிஸ்ட் யார் யார் சொன்னாரு? திமுகவுடைய அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளர். ஏன்னா அது கூட ஒருபடி மேல்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திமுக செய்தி தொடர்பாளர்களே சொல்லாத ஒரு விஷயத்த வந்து பிஹைண்ட் வுட்ஸ் வந்து சொல்லியிருக்காப்புல. ஆமா, ஏங்க நாளைக்கு பிஜேபிக்கு வந்து திமுகவுடைய தயவு தேவைப்பட்டா ஒரே ஒரு நிபந்தனை வைப்போம், நீட்டுக்கு விலக்கு கேட்போம். இப்ப வரைக்கும் விலக்கு பிடிக்கிறோம், அப்புறம் விலக்கு கேட்போம். விலக்கு கேட்டுட்டு தமிழ்நாட்டின் நலன் கருதி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி கருதினா நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி தலைமை சொல்லும் அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. திமுக காரங்க யாரும் சொல்லல. ஆனா வாடகை வாயா இருக்கக்கூடிய இவர் சொல்றாரு, எப்பா புரோட்டா வச்சு எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், நீ நீயா பேசுறியா இல்ல யாராவது சொல்லி கொடுத்து பேசுறியா? உடன்பிறப்புகள் வந்து இப்ப வருது வந்து உளவியலா தயார் பண்ற வேலையை உனக்கு கொடுத்துருக்காங்களா? ஆபரேஷன்ல உன் பங்கு ரொம்ப முக்கியமானது போல இருக்குப்பா அப்படின்னு தான் கேட்க நினைக்கிறேன். அதுல இன்னைக்கு இந்த ஒரு ஒரு நாற்பது நிமிடத்து பேட்டியில ஒரு நேர்காணல்ல இவன் உருட்டி இருக்கிற உருட்டு எல்லாமே வந்து உடன்பிறப்புகளே அதிர வைக்கிற உருட்டா இருக்கு. அதுலயும் வந்து மோடி, ராஜ்நாத் சிங்கும் ஸ்டாலின் அவர்களும் பக்கத்துல உட்கார்ந்து இந்த நாணயம் வெளியிட்டதால அப்படி அன்பா சிரிச்சு பேசிக்கிட்டதை பார்த்து திமுகவுக்கும் பிஜேபி ரகசிய உறவு இருக்குலாம் பேசிக்கிறாங்க. இதை எப்படி அரசியல் நாகரிகம், இது எப்படி அப்படி, இது எப்படி இப்படி, எப்படி இப்படி பேசுறாங்கன்னு உருட்டுற. ஏண்டா வெண்ண நீ வந்து சசிகலா அவர்களை போய் அந்த சீமானை சந்திக்கும் போது நீ என்ன கணச்ச ஞாபகம் இருக்குதா? எப்படி சொல்றது, கழுத்தறுக்கப்பட்ட பன்னி கத்துன மாதிரி கத்துனியே, நான் வந்து இதை கேட்டே தீருவேன், நான் நியாயம் கேட்டே தீருவேன்னு. அப்போ உனக்கு தெரியல அது அரசியல் நாகரிகமா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இல்ல அப்படின்னு யாராவது கேட்டா உன் வயசுக்கும் உன் தகுதிக்கும் சரியா இருக்குமா அப்படின்னு தான் புரோட்டா வச்சு வந்து கேட்கணும் இருக்கு. ஆனா புரோட்டா வச்சு அதை பத்தில யோசிக்கிற மனநிலையே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்க, அவங்க அதிர்ந்து போற மாதிரி ஒரு பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்களே, அதை அழகா சொல்லியிருக்காப்ல. அதாவது ஆஹ் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களே, ராகுல் காந்தி அவர்களே அழைக்கல, இந்தியா கூட்டணி தலைவர்களை அழைக்கல, ஆனா வந்து ராஜ்நாத் சிங் அழைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு நம்மாலு அதே உருட்டு. அதுக்கு முதலமைச்சரே பதில் சொல்லியிருக்கிறாரு, மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லியிருக்கிறாரு. விழா வந்து மத்திய அரசு தான் நடத்துது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அடிப்படை அறிவே இல்லை. நாணயத்தை வந்து மத்திய அரசாங்கம் தான் அச்சடிக்க முடியும், நம்ம வீட்டுலயே அச்சடிக்க முடியும், அவங்க அச்சடிச்சாங்க, விழாவை அவங்க நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி உருட்டுறாப்புல. ஏடா, அழைப்புதல இவங்க தான் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலையை இவர் தான் கூப்பிட்டுருக்காரு, ரஜினிகாந்த் இவர் தான் கூப்பிட்டுருக்காரு, கமலஹாசன் இவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலைக்கு அலைபேசியில் அழைப்பு கொடுத்ததுக்கான நேர்ல போய் திமுக சார்பு அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்க தான் அழைச்சிங்க அப்படிங்கிறது பச்சையாவே தெரியுது. அப்புறம் எப்படி மத்திய அரசு நிகழ்வுன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க? சரி, மத்திய அரசு கமல கமலஹாசன் அழைச்சதா இல்ல ரஜினிகாந்த் அவர்கள் அழைச்சதா? அந்த ராஜ்நாத் சிங் அவர்களுடைய வருகையில வந்து இவங்க அழைப்புலாம் இருக்குன்னு சொல்லி ஏதாவது பதிவு செய்யப்பட்டிருக்கானா? எதுவுமே கிடையாது. நீங்க தான் அழைச்சிங்க, பச்சையா தெரியுது. அவர் உருட்டுறாரு, நீ சேர்ந்து உருட்டுற. அப்போ உருட்டு உருட்டு, உனக்கு என்ன, உனக்கு தேவை இரநூறு ரூபாவா அப்படிதான் பாக்குறவங்க நினைப்பாங்க. பட் அதை பத்தி உனக்கு கவலை இல்லை, உனக்கு தேவை இருநூறு ரூபாயும் கறி கஞ்சி தான். சரி, இதெல்லாம் போட்டும். சரி, தமிழ்நாட்டுல பிறந்திருக்கிறோம், குறைஞ்சபட்சம் வந்து இந்த மக்களுக்காக மண்ணுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னு பேசணும்னு பார்த்தா அதை பத்தி பேசுறதுக்கு தயாராகவே இல்லை. அதாவது வந்து பிஜேபி எதிர்ப்புல எப்பவுமே உறுதியா இருப்பாங்க, திமுகவுக்கு பிஜேபியோட கூட்டணி வைக்கிற அவசியமே இல்லை அப்படின்னு அப்படியே உருட்டுறாரு. அதாவது தமிழ்நாட்டுக்கு நலன் கிடைக்கும், தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி வேணா ஆஹ் ஒருவேளை எதிர்காலத்துல வந்து அவங்க கேட்டா இவங்க வந்து கூட்டணியில சேர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏண்டா, எந்த காரணத்தை கொண்டு சனாதனத்தோட சமரசம் செய்ய மாட்டேன்னு சொன்னா நம்ம அது சரியா இருக்கும். ஆனா வந்து தேவைன்னா வச்சுக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதே உருட்டை தான் வந்து வாஜ்பாய் அவர்களுடைய கருணாநிதி கூட்டு வைக்கும் போது சொன்னீங்க. அப்ப என்ன சொன்னீங்க? காமன் மினிமம் ப்ரோக்ராம். நீங்க குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டீங்க. அந்த ஒப்பந்தம் மூலமா தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது நடந்து கிழிச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கா? தமிழ்நாடு எங்கேயா ஒரு அடி முன்னாடி வளர்ந்து இருக்கான்னு கேட்டா உங்கள்கிட்ட பதில் இருக்கா? உடன்பிறப்புகிட்டே கிடையாது, உங்ககிட்ட எப்படி இருக்கும்? அப்புறம் இவங்க மட்டும் என்னத்தை கிழிச்சிருவாங்க? ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, அவங்க குடும்பமும் அவங்கள சார்ந்தவங்களும் வந்து பல அடி மேல போயிருக்கிறாங்க. ஆனா ஓட்டு போட்டவங்க ஓட்டாண்டியா தான் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க இலவசமா ரேஷன் கடையில அரிசி போறீங்களா, அதுவே சாட்சி. தமிழ்நாட்டுடைய கடன் வந்து ஒன்பது லட்சம் கோடியில இருந்து பத்து லட்சம் கோடியா மாத்துறதுக்கு முயற்சி செஞ்சுட்டீங்களா, அதுவே சாட்சி. இப்படி எல்லாமே ஏற்குமாறு இன்னும் சொல்ல போனா பயங்கரமா எதிர்ப்பாங்களாம். பிஜேபி வந்து மக்களுக்கு எதிரான திட்டத்தை கொண்டு, தமிழர்களுக்கு எதிரான திட்டத்தை கொண்டு வந்தா பயங்கரமா எதிர்ப்பாங்களாம். நீங்க எதிர்க்கிற லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. எட்டு வழிச்சாலை அமைச்சே தீர்வேன், பரந்தூர் விமான நிலையம் கட்டியே தீரணும். அது வந்து மத்திய அரசாங்கமே சும்மா இருந்தா கூட அதுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு சொல்லி இவரே பேசுறாரு. அங்க மக்கள் வந்து வருட கணக்குல போராடிட்டு இருக்காங்க. ஒரு வருடத்தையும் தாண்டி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா வந்து நிலத்தை கையகப்படுத்துற வேலையை நீங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க இது யாரோட வேலை? இது வந்து அதானியோடது. அதானி யாரோட நண்பர்? மோடி அமித்ஷாவோட நண்பர். ஒரு ரெண்டு குஜராத்தி சேர்ந்து இந்த ரெண்டு குஜராத்திக்கு வந்து தமிழ்நாட்டை அடமானம் வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க வந்து துணை போயிட்டு இருக்கீங்க, கமிஷனை வாங்கிக்கிட்டு கையை கட்டி நிக்கிறீங்க. அவங்க வந்து காப்பாத்துறாங்களாமா. ஏப்பா அந்தானி அதானி வந்து இப்பதானப்பா வந்துட்டு போனாரு, வந்து உங்க முதலமைச்சரையும் மருமகனையும் பார்த்துட்டு போனாரு. அதெல்லாம் வசதியா மறைச்சிடுறீங்க. இந்த லட்சணத்துல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அடிப்படை அறிவு இல்லையா? அதாவது கலைஞருடைய நாணயத்தை மட்டும் நாசிக்ல அடிக்கிறாங்க, ரிசர்வ் பேங்க் அடிக்குது. எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டாங்கல்ல, அந்த நாணயத்தை எங்க அடிச்சு அடிச்சுட்டாங்க? இப்போ கருணாநிதியோடைய புகைப்படம் போடுற நாணயத்தை வந்து நாசிக்ல அச்சடிச்சாங்கன்னா இதே அங்கதான் அடிச்சிருப்பாங்க. அப்ப என்ன தமிழ்நாட்டுல அரசாங்கத்துல எடப்பாடி பழனிசாமி சேலத்துல போய் அவர் ஊர்ல இருந்து அடிச்சுட்டு வந்துட்டாரா? அப்படிலாம் இருக்க முடியாதுல்ல. அப்போ அவங்க நாணயத்தை அச்சடிச்சு வா அச்சடிச்சு வாங்கி கூட்டணியில இருக்கும் போதே அவங்களே அந்த நாணயத்தை வெளியிட்டாங்க. ஆனா நீங்க கூட்டணி இல்லாம இருந்தாலும் எதிர்கட்சின்னு சொல்லி அப்படியே மேடையில முழங்குனாலும் நீங்க திரைமறைவுல வந்து ரகசிய உறவு கள்ள உறவு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே வெளிப்படுத்த. இப்ப செந்தில் பாலாஜியை காப்பாற்றணும், தம்பி அசோக்குமாரை காப்பாற்றணும், ஜாஃபர் சாதிக்கை காப்பாற்றணும், ஒட்டுமொத்த அமைச்சர்களையும் காப்பாற்றணும், இப்படி பல பொறுப்புகள் இருக்கு. அதனால வேற வழியே இல்லை, குனிஞ்சு இல்லை, படுத்தே விட்டானேங்கிற இடத்துக்கு கூட இவங்க போயிடுவாங்க. ஆனா அதை நியாயப்படுத்துறதுக்கு, அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு உடன்பிறப்புகளை தயார் செய்யற வேலை உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மட்டும் பேசு, தேவையே இல்லாம மத்தவங்களை குறை சொல்லாத தகுதி உனக்கு இல்லை அப்படின்னா நம்ம புரோட்டா விஷயம் பத்தி பேச வேண்டியதா இருக்கு. ஒட்டு மொத்தத்துல இப்போ வந்து நாணய வெளியீட்டு விழா, ஆளுநருடைய மாளிகையில தேநீர் விருந்து, அடுத்து வந்து கூட்டணி, இப்படி வரிசையா போக போது. அதுக்கு தமிழ்நாட்டு மக்களும் எங்களை நம்பி சனாதனத்தை எதிர்ப்பாங்க, பிஜேபி எதிர்ப்பாங்க நம்பி ஓட்டு போட்ட கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களும் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வந்து உங்க மனசை திடப்படுத்திக்கோங்க. அடுத்த தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்துன்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்கன்னு நம்ம புரோட்டா வச்சு உறுதியா சொல்றாப்புல. புரிஞ்சுக்கிட்டா சரி.